என் செல்ல குழந்தையே, சரியாக செவ்வாய்க்கிழமையின் இரவில் இந்த வராகி உன் கண்ணில் பட்டால் என் பிள்ளை எந்த மறுப்பும் சொல்லாமல் உன் தாயானவள் என் வாக்கினை நீ கேட்டு விடுவாயல்லவா? ஏனென்றால் உன் அம்மா உனக்கான நல்ல விஷயத்தை உன்னிடத்தில் கொண்டு வந்து சேர்ப்பேன் என்ற நம்பிக்கை உனக்குள் இருக்கிறது என்றால் நான் சொல்ல வருவதை என்னவென்று கேட்டு நாளைய விடியலில் உன்னை தேடி வருகின்ற பெருமகிழ்ச்சி என்னவென்பதனை நீ நிச்சயமாக என் மூலமாக தெரிந்து கொள்வாய். உன்னை சுற்றி நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களுமே ஏதாவது ஒரு வகையில் உனக்கு நன்மைகளை கொடுக்கத்தான் போகின்றது. எல்லாவற்றிற்கும் மேலாக இந்த வராகி உன்னோடு இருந்து உனக்கு நடத்தக்கூடிய விஷயங்கள் ஒவ்வொன்றும் உன்னை நீ எதிர்பார்த்ததை விட சிறப்பான ஒரு நிலைக்கு உன்னை அழைத்துச் செல்ல போகின்றது. இதனால் வரையிலும் நீ பட்ட கஷ்டங்களுக்கும் நீ பட்ட அவமானங்களுக்கும் இந்த வாழ்க்கை உனக்கு நல்ல தீர்வினை கொடுக்க போகிறது என்பதனை முதலில் நீ புரிந்து கொள். என் குழந்தையே, நாளைய தினம் இந்த வருடத்தினுடைய முதலாவது நாள். இந்த நாளில் நீ எதிர்பார்க்கின்ற விஷயங்கள் அத்தனையுமே உனக்கு நல்லபடியாக நடக்க வேண்டும் என்று உன் அம்மா நான் ஆசைப்படுகின்றேன். அதற்காக உனக்கு என்னவெல்லாம் செய்து கொடுக்க வேண்டுமோ அதையெல்லாம் நான் தெளிவாக செய்து கொடுக்க இந்த நேரத்தில் உன் முன்னால் வந்திருக்கிறேன் என்பதனை முதலில் புரிந்து கொள். அது மட்டுமல்ல, உனக்கான பெருமகிழ்ச்சியானது இன்னொருவரிடத்திலிருந்தும் உனக்கு கிடைக்கப் போகின்றது. இந்த நாளில் உன் வாழ்க்கை உனக்கு என்னவெல்லாம் கொடுத்திருக்கின்றதோ அதுவெல்லாம் உனக்கு நிலையானது என்று எண்ணி அதை பெருமகிழ்ச்சியோடு நீ பெற்றுக்கொள்ள வேண்டும். மகிழ்ச்சி என்பதும் பெருமகிழ்ச்சி என்பதும் உனக்கு நிச்சயமாக பெரிய பெரிய வித்தியாசங்களை கொடுக்கும். சாதாரணமாக கிடைக்கின்ற மகிழ்ச்சியை பெருமகிழ்ச்சியாக மாற்ற வேண்டியது உன்னுடைய கைகளில் தான் இருக்கின்றது. நீ என்ன நினைத்தாலுமே அது உன்னை சுற்றி நடந்து கொண்டுதான் இருக்கும் அல்லவா? நீ நினைக்கலாம், இன்று ஒருவர் நம்மை அவர்கள் வாழ்க்கையில் மிகவும் முக்கியம் என்று சொல்லியிருப்பார்கள். அதுவே சில நாட்கள் கழித்து அவர்களுக்கும் நமக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை என்பது போன்ற ஒரு சூழ்நிலையை உருவாக்கி விடுவார்கள். இப்படி ஒவ்வொருவர் வாழ்க்கையிலும் நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களை பற்றியும் என் குழந்தை தெளிவாக புரிந்து கொண்டு உன்னை சுற்றி நடக்கின்ற விஷயத்தில் இருக்கின்ற உண்மைகளை என்னவென்றும் நீ நிச்சயமாக தெரிந்து கொள்ளத்தான் வேண்டும். என்ன நடக்கிறது என்று யோசிப்பதற்கு முன்பாகவே எல்லாமும் நடந்து முடிந்து விடுகின்றது. இதற்கு எங்கிருந்து நாம் பதிலை தேடுவது, எங்கிருந்து இதற்கான தீர்வை நாம் கண்டுபிடிப்பது என்று தெரியாமல் நீ விழி பிதுங்கி நின்று கொண்டுதான் இருக்கின்றாய்.
உன்னோடு இருந்து நான் உனக்கு தருகின்ற எல்லா விஷயங்களுமே ஏதாவது ஒரு வகையில் உன்னை காயப்படுத்தி கொண்டே இருக்கிறது என்றால் என் பிள்ளையே, அந்த விஷயத்திற்குள் மீண்டும் மீண்டும் நீ செல்வதை நிறுத்திவிட்டு வேறேதாவது ஒரு விஷயத்தை தேடத் தொடங்கு. கவனம் வேறெங்காவது செல்லும் பொழுது அந்த பிரச்சனையிலிருந்து முழுமையாக உன்னை நீ மீட்டு கொண்டு வந்து விடுவாய். இந்த நிலையிலிருந்து நீ தப்பித்தும் கொள்வாய். உன் வாழ்க்கையும் உனக்கு அழகாக மாறிவிடும். இதுவெல்லாம் இத்தனை காலமும் உனக்கு நடந்திருக்கின்ற சோதனைகளின் வெளிப்பாடு. சுற்றி இருக்கின்ற மனிதர்கள் எல்லோரும் எப்பொழுதும் ஒன்று போலத்தான் இருப்பார்கள் என்று சொல்ல முடியாது. அவரவர்களின் சுயநலத்திற்காக எதையுமே செய்ய துணிந்த இந்த மனிதர்களுக்கு மத்தியில் என் பிள்ளை உன்னுடைய வாழ்க்கையை நீதான் காப்பாற்றிக் கொள்ள வேண்டும். அவர்கள் நினைப்பது போலெல்லாம் உன்னால் ஒருபொழுதும் இருந்துவிட முடியாது. அதற்கு நீ முயற்சி செய்து உன் வாழ்க்கையை தொலைத்து விடாதே. தேடுகின்ற விஷயங்களை எல்லாம் எப்பொழுதும் இழந்துவிட நினைக்காதே. யாருக்காகவும் எதையும் தியாகம் செய்து இங்கு நீ சாதிக்க வேண்டிய அவசியம் உனக்கு எதுவும் இல்லை. அவரவர்களுக்கு அவர்கள் வாழ்க்கை முக்கியம் எனும் பொழுது உனக்கு உன்னுடைய வாழ்க்கை முக்கியம் என்பதனை முதலில் நீ நிரூபித்து காட்டு. நாம் என்ன செய்தாலும் இவர்கள் இப்படித்தான் இருப்பார்கள் என்று எண்ணி எண்ணியே உன்னை இந்த அளவிற்கு படுபாதாளத்தில் தள்ளிவிட்டு இவர்கள் நின்று கொண்டிருக்கின்றார்கள். இன்னமும் ஒன்றும் குறைந்து விடவில்லை. இதிலிருந்து நிச்சயமாக உன்னால் மீண்டு வர முடியும். இந்த நிலையிலிருந்து உன் வாழ்க்கையை உன்னால் நிச்சயமாக மீட்டு கொண்டு வர முடியும். அது இனி வரக்கூடிய இந்த புதிய ஆண்டில் உன் மனதில் ஏற்படுகின்ற தெளிவின் அடிப்படையை கொண்டு அம்மா உனக்கு கை கொடுத்து உன்னை நல்ல நிலைக்கு மீட்டெடுத்து விடுவேன் என்பதனை நீ மறந்து விடாதே. என்ன நடந்தாலுமே இதையெல்லாம் கண்டு என் பிள்ளை நீ பதற்றப்படையாமல் இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கின்ற சந்தோஷங்களை மட்டும் நிறைவாக ஏற்றுக்கொள்ள தொடங்கு. எல்லோருடைய அன்பும் உண்மை என்று நம்மால் கண்களை மூடிக்கொண்டு சொல்லிவிட முடியாது. எப்பொழுதும் இவர்களின் எண்ணங்கள் இதுவாகத்தான் இருக்கும் என்று நம்மால் நினைத்து விடவும் முடியாது. ஆனால் என் பிள்ளையே, என்ன நடந்தாலும் அதை ஏற்றுக்கொள்வதற்கு மட்டும் தயாராக இரு. உன்னை சுற்றி எந்த விஷயங்கள் வந்தாலும் அதிலிருந்து உன்னால் மீண்டு வர முடியும் என்பதனை நீ நம்பு. ஏனென்றால் யாருக்குமே உன்னுடைய தேவை இருக்கும் வரை மட்டும்தான் உன்னோடு பழகுவார்கள். தேவை குறைந்த பிறகும் உன்னுடைய தேவை இல்லை என்று ஆன பிறகும் உன்னை ஒதுக்கிவிடத்தான் முயற்சிகள் செய்வார்கள் என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். இத்தனை காலமும் என் குழந்தை பட்ட அவமானங்களுக்கும் பட்ட கஷ்டங்களுக்கும் நிச்சயமாக இனிமேல் உனக்கு அத்தனை நல்ல தீர்வுகளும் கிடைக்கப் போகின்றது.
அடியெடுத்து வைக்கக்கூடிய இந்த புதிய ஆண்டில் உன் அம்மா சொல்கின்ற வார்த்தைகளின்படி நீ நடந்து கொண்டாயானால் நிச்சயமாக உன் வெற்றியை யாராலும் தடுக்கவும் முடியாது, உன்னிடத்திலிருந்து பறிக்கவும் நினைக்கவும் முடியாது. ஏனென்றால் அந்த அளவிற்கு உனக்கு நல்ல மாற்றங்களை கொடுக்க நான் முன் வந்திருக்கின்றேன். நல்ல திருப்பங்களை நடத்த இந்த வராகி உனக்கு உறுதி ஏற்றுக்கொள்கின்றேன். என் குழந்தையே, ஒவ்வொரு நாளுமே ஒவ்வொரு விதமான பிரச்சனைகளை நாம் காணும் பொழுது இனி எதுவுமே வேண்டாம், நம் வாழ்க்கையில் நமக்கு எந்த விஷயமும் நிலையானது அல்ல என்று நமக்கு தோன்றும் அல்லவா? அந்த நேரத்தில் கூட உனக்கு ஒருவரின் உதவி கிடைக்காமல் போகிறது எனும் பொழுது நிச்சயமாக உனக்குள் மனவேதனை வரத்தான் செய்யும். எல்லாவற்றையும் வெறுத்து இந்த வாழ்க்கையில் எந்த நிலையும் நமக்கு உறுதியானது இல்லை என்று நீ வெறுத்து ஒதுங்கி ஓடத்தான் செய்வாய். ஆனால் அவர்களை எல்லாம் நீ கணக்கில் எடுத்து கொள்வதனால்தான் இந்த பிரச்சனைகள் என்பதனை முதலில் புரிந்து கொள். இவர்களை எல்லாம் என்றும் கணக்கில் கொள்ளாமல் எப்பொழுதும் போல நீ சந்தோஷமாக உன் வாழ்க்கை உண்டு நீ உண்டு என்று இருந்து பார். நிச்சயமாக அவர்களுக்கு உன் அருமை என்னவென்று புரியும். யாரும் உன்னை தாங்க வேண்டும், யாரும் உன்னை தாங்கி உன் பின்னால் வர வேண்டும் என்று நினைத்தால் அதுவெல்லாம் இப்பொழுது நடக்காத காரியம். உன்னுடைய செயல்களினால் ஒருவரை உன் பின்னால் நீ வர வைக்க வேண்டும். அதற்கு ஏற்பது போல எப்பொழுதும் உன் முயற்சியை கைவிடாமல் நீ நின்று கொண்டிருக்க வேண்டும். என் குழந்தையே, யாரும் உன்னை பார்த்து பாவம் என்றோ உனக்கு எதையாவது செய்ய வேண்டும் என்றோ நினைக்கின்ற நிலையில் ஒருபொழுதும் இருந்து விடாதே. உன்னிடத்தில் வந்து உதவிகள் கேட்கின்ற நிலையில் நீ இருக்க வேண்டும் என்றுதான் உன் அம்மா சொல்கின்றேன். யார் என்ன கேட்டாலும் அதையெல்லாம் கொடுக்கின்ற மனநிலையும் உனக்கு நிச்சயமாக இருக்க வேண்டும். இந்த சூழ்நிலையிலிருந்து நீ உன் வாழ்க்கையை எப்படி அடுத்த கட்டத்தை நகர்த்தி செல்லப் போகிறாய் என்பதுதான் இனி வரக்கூடிய புதிய ஆண்டில் உன்னுடைய எண்ணமாக இருக்க வேண்டும். இப்படியே வாழ்க்கையை முடித்துவிட எண்ணாதே. அடுத்தது என்ன, அடுத்தது நாம் என்ன செய்ய போகிறோம் என்பதில் உன் கவனம் அதிகமாக இருந்துவிட்டது என்றால் உன்னுடைய முயற்சிகள் ஒவ்வொன்றும் உனக்கு மிக பெரிய அளவில் கை கொடுக்கும் என்பதனை மறந்து விடாதே. நீ செய்கின்ற ஒவ்வொரு விஷயங்களும் உனக்கான சந்தர்ப்பங்களை தானாகவே உருவாக்கும். நீ இந்த நிலையிலிருந்து அடுத்த கட்டத்திற்கு எப்படி செல்லப் போகிறாய் என்பதனை நிச்சயமாக உனக்கு உணர்த்தி கொடுக்கும். எல்லாவற்றிற்கும் மேலாக உனக்காக தெய்வங்கள் உன்னிடம் இருக்கிறது என்பதனையும் உனக்கு புரிய வைக்கும். எல்லா நேரத்திலுமே நீ இந்த வாழ்க்கையை பற்றி கவலைப்படாதே. ஏனென்றால் நடக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமும் தானாகவே நடக்கும். வேண்டும் என்று நினைக்கின்ற விஷயங்களும் வேண்டாம் என்று நினைக்கின்ற விஷயங்களும் எந்த நேரத்திலும் உனக்கு வருவதும் உன்னை விட்டு செல்வதும் நிச்சயமாக நடக்கும். இதையெல்லாம் உணர்ந்து கொண்டு உனக்கான நன்மைகளை பெற்றிட எப்பொழுதும் நீ நல்லபடியான எண்ணங்களோடு இருந்து விட்டாலே போதும். எப்பொழுதும் போல உனக்கு மேலும் மேலும் துன்பங்கள் தான் வந்து கொண்டிருக்கும் என்று யாராலும் சொல்லிவிட முடியாது.
வரக்கூடிய எதிர்நோக்கக்கூடிய நன்மைகளை எண்ணி பெருமகிழ்ச்சியோடு நீ இருந்து கொண்டிரு. நீ நினைப்பதை விட உனக்கு சிறப்பான வாழ்க்கையை நான் நிச்சயமாக அமைத்து கொடுப்பேன் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். என் பிள்ளையை, இத்தனை காலமும் நீ பட்ட துன்பங்களுக்கும் பட்ட அவமானங்களுக்கும் யாரிடத்திலும் பதில் இருக்காது. ஏனென்றால் கொடுத்தவர்களே உன்னோடு இருப்பவர்கள்தானே. மற்றவர்கள் முன்னிலையில் உன்னை அவமானப்படுத்துவதையும் வேண்டும் என்றே உன் வாழ்க்கையை கேள்விக்குறியாக மாற்றுவதுமே இவர்களினுடைய வேலையாக வைத்து கொண்டிருந்தார்கள் அல்லவா? இனி ஒருபோதும் இதுபோன்று நடத்த விடாமல் உன்னை சுற்றி நடக்கின்ற நன்மைகளை எல்லாம் சரியாக புரிந்து கொண்டு உனக்கு என்ன வேண்டும் எது வேண்டாம் என்கின்ற உண்மையை நீ உணர்ந்து கொண்டு உனக்கான நன்மைகளை எல்லாம் சரியாக பெற்றுக்கொள்ள எப்பொழுதுமே நீ தயாராக இருந்து விட்டால் போதும். நல்ல நேரம் வரும் பொழுது நம்பிக்கை உனக்கு கை கொடுக்கும். இந்த வாழ்க்கை உனக்கான சந்தோஷத்தை உன் கைகளில் ஒப்படைக்கும். யாருமே உனக்கு உதவாத பொழுதும் கூட உன்னுடைய தன்னம்பிக்கை மட்டும்தான் உனக்கு மிக பெரிய உதவியை செய்யும் என்பதனை புரிந்து கொள். சுற்றி இருக்கின்ற எந்த உறவுகளும் நிரந்தரமானவர்கள் கிடையாது. யாரும் எந்த நேரத்திலும் உன்னை கைவிடுவார்கள் என்பதனை முதலில் புரிந்து கொள். எந்த நிலையிலும் இந்த மாற்றத்தை உணர்ந்து உன் வாழ்க்கையில் நடப்பது எல்லாம் என்னவென்று தெரிந்து அதற்கு ஏற்றது போல உன்னை பக்குவப்படுத்தி உனக்கான மகிழ்ச்சியான வாழ்க்கையை வாழ்வதற்கு எப்பொழுதுமே நீ தயாராக இருந்து கொண்டிரு. என் குழந்தையே, எல்லா நிலையும் இந்த வாழ்க்கையில் உனக்கான மாற்றத்தை நிச்சயமாக கொடுக்கும். எல்லா சூழ்நிலையிலும் உனக்கான திருப்பங்கள் நடக்கும். இதையெல்லாம் கடந்து நீ நிச்சயமாக இந்த வாழ்க்கையை நல்லபடியாக வாழ்ந்து காட்ட வேண்டும் என்று மட்டும் எண்ணிவிட்டால் போதும். உனக்காக இந்த வராகி கொடுக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களுமே பெருமகிழ்ச்சியை உனக்குள் உருவாக்கும் என்பதனை தெரிந்து கொள்வாய். என்னை நம்பி என் வார்த்தைகளை கேட்கின்ற பிள்ளைகளுக்கு வாழ்க்கையில் இதுவெல்லாம் சாத்தியமாகும். இல்லை ஏதோ கேட்கின்றேன் என்று சொல்லி கேட்கின்றவர்களுக்கு நடக்கவில்லை என்று ஒருபொழுதும் என்னிடத்தில் வந்து நிற்கக்கூடாது. நம்பிக்கையோடு நீ எடுத்து வைக்கின்ற அடிகளுக்குத்தான் உனக்கு வெற்றியே தவிர நம்பிக்கை இல்லாமல் நீ எதை செய்தாலும் அதிலிருந்து உனக்கு எந்த நன்மைகளும் நடக்காது என்பதனை புரிந்து கொள்ள வேண்டும். என்றோ ஒரு நாள் நீ இந்த வாழ்க்கையில் எதிர்பார்த்த விஷயங்கள் எல்லாம் கிடைக்கவில்லை என்பதற்காக இனியும் உன் வாழ்க்கை இப்படித்தான் இருக்கும் என்று ஒருபோதும் எண்ணி விடாதே. தெளிவான நேரங்கள் உனக்கு வாழ்க்கையில் உன்னுடைய சந்தோஷங்களை மீண்டும் உன் கைகளில் ஒப்படைக்கும். அந்த நேரம் நீ நிச்சயமாக மனதை தெளிவுபடுத்திக் கொள்வாய். உன் மனதில் இருக்கின்ற எண்ணங்களை எல்லாம் சரியானது என்று நீ முதலில் நம்ப வேண்டும். அப்படி நம்பினால் மட்டும்தான் உனக்கு நடக்கக்கூடிய நல்ல விஷயங்கள் எல்லாமும் என்னவென்பதை உன்னால் உணர்ந்து கொள்ள முடியும். யாரெல்லாம் நமக்கு நல்லது செய்கிறார்கள், யார் நமக்கு துரோகம் செய்கிறார்கள் என்கின்ற எண்ணங்கள் எல்லாம் உனக்குள் எப்பொழுதுமே நிறைவான மகிழ்ச்சியை கொடுக்க வேண்டும் என்பதனை நீ முதலில் புரிந்து கொள். என் பிள்ளையே, ஏன் தெரியுமா? துரோகத்தை தெரிந்து கொள்வதுதான் முதலில் மகிழ்ச்சி. வெற்றி எங்கே இருந்து தொடங்கும் தெரியுமா? துரோகத்தை வேறறுக்கும் பொழுதுதான் வெற்றிகள் தொடங்க ஆரம்பிக்கும். இந்த துரோகம் தானே இத்தனை காலமும் உனக்கு எந்த ஒரு வெற்றியையும் கொண்டு வந்து சேர்க்க விடாமல் தடுத்து நிறுத்தி கொண்டிருக்கின்றது. அந்த துரோகம் அழிந்து விட்டால் போதுமல்லவா? இனி உன் வாழ்க்கையில் உனக்கான சந்தோஷங்கள் நிரந்தரமாக உன்னை தேடி வந்து கொண்டிருக்கும் அல்லவா? இதையெல்லாம் புரிந்து கொண்டு உன்னுடைய வாழ்க்கையின் வெற்றிகளை நீ உணரத் தொடங்கி விட்டாய். என்றுமே உனக்கான மனமகிழ்ச்சி உன்னை வந்து சேர்வதை உன்னால் நிறைவாக தெரிந்து கொள்ள முடியும். நடப்பது எல்லாமும் நன்மைக்குத்தான். வருகின்ற நல்ல விஷயங்கள் எல்லாமுமே உன்னை மேலும் மேலும் வாழ வைக்கத்தான் என்பதனை புரிந்து கொள். என் குழந்தையே, உன்னுடைய கஷ்டமான நேரத்தில் யார் உனக்கு உதவி செய்யவில்லையோ அவர்களை எந்த காலத்திலும் மறக்காதே. ஏனென்றால் எப்பொழுதும் மீண்டும் நீ அவர்களிடத்தில் உதவி என்று கேட்டு நிற்காதே. நீ நினைத்ததை விட நல்ல விஷயங்கள் இந்த வாழ்க்கையில் உனக்கு நடக்கும் பொழுது இவர்கள் எல்லாம் உன்னை விட்டு நிச்சயமாக மேலும் மேலும் உன்னிடத்திலிருந்து எதையாவது பெற வேண்டும் என்று ஓடி வர துடிப்பார்கள். அன்று நீ நிச்சயமாக இவர்களுக்கு நல்லதைத்தான் செய்வாய் என்பது உன் அம்மா எனக்கு தெரியும். ஆனால் நீ ஒரு பொழுதும் அவர்களிடத்தில் மட்டும் எந்த உதவிக்கும் சென்று விடாதே. ஒரு முறை உன்னை அவமானப்படுத்த துணிந்தவர்கள் மேலும் மேலும் அதைத்தான் செய்ய நினைப்பார்கள் என்பது முதலில் உன் நினைவில் இருக்கட்டும். நல்ல மாற்றங்களை இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கும் பொழுது நல்ல சந்தோஷங்களும் உன்னை மீண்டும் வந்து தழுவும் என்பதனை நிச்சயமாக நீ உணர்ந்து கொள்வாய். இந்த வாழ்க்கையும் உன்னை நல்லபடியான நிலைக்கு அழைத்துச் சென்று விடும். எதிர்பார்க்கின்ற சந்தோஷங்களை நிறைவாக பெற்றுக்கொள்ள என்றுமே என் பிள்ளை நீ தயாராக இரு. வராகியின் அன்பு என்றென்றும் உன்னை வாழ வைக்கும். இந்த தாயானவளின் அன்பு என்றுமே உனக்கான சந்தோஷத்தை உன் கைகளில் கொண்டு வந்து கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். நிறைவான எண்ணங்களோடும் நிறைவான மகிழ்ச்சியோடும் என்றுமே நீ எதிர்பார்க்கின்ற விஷயங்கள் உனக்கு சந்தோஷத்தை கொடுக்க வேண்டும். நல்ல மனமாற்றத்தை இந்த வாழ்க்கையில் உனக்கு உருவாக்க வேண்டும். எந்த நேரத்திலும் இனிமேல் எந்த ஒரு கஷ்டங்களும் வந்துவிட முடியாதபடிக்கு நீ நல்லபடியான வாழ்க்கையை எப்பொழுதும் வாழத் தொடங்கு. பிறக்கின்ற புது வருடம் உன் வாழ்க்கையில் உனக்கான நல்ல விஷயங்களை எல்லாம் உன்னிடத்தில் கொண்டு வந்து கொடுத்து உன் வாழ்க்கையில் இருக்கின்ற கஷ்டங்களை எல்லாம் வேறறுத்து விட வேண்டும். எப்பொழுதும் அதற்கு இந்த வராகி உனக்கு துணை நிற்பாள் என்பதனை மட்டும் மறந்து விடாதே. என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.